இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ ஈரான் மேலே நேரடியான ஒரு தாக்குதலை தொடங்கியாச்சு. இன்னைக்கு மதியத்திலிருந்து ஈரானில் உள்ள அணு ஆயுத நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல், விமான நிலையங்கள் மீது தாக்குதல் அப்படின்னு சொல்லி பரபரப்பான செய்திகள் எப்போதும் போல் நம்ம மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் வர ஆரம்பிச்சாச்சு. பொதுவாக போர் செய்தி அப்படின்னாலே அதில் வந்து உண்மையை விட பொய்கள் நிறைய கலந்து வழங்கப்படுகிறது. அது அப்போ தான் மக்களும் சுவாரஸ்யமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள்லாம் வழங்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அது இப்போவும் இந்த இஸ்ரேல் ஈரான் போர்லையும் தொடங்கியாச்சு. இந்த இஸ்ரேல் தொடர்ச்சியாக சிரியா, பாலஸ்தீன், இப்போ ஈரான் இப்படி தொடர்ச்சியாக வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தங்களுடைய போரை நிறுத்தாமல் இடைவெளியே இல்லாமல் அவங்க தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இந்த போர் நடக்குது? இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மத ரீதியான காரணங்கள் நிறைய பேசப்பட்டிருக்கு இது வரைக்கும் சமூக வலைதளங்கள்லையும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும். இந்த போருக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான நோக்கம் தான் என்ன? ஏன் இந்த போர் நடக்குது? இந்த போர் எந்த வகையில் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வெற்றியை தந்துகிட்டு இருக்கு? இதுதான் நம்ம இந்த காணொலியில் ரொம்ப விரிவாக பார்க்க போகிறோம்.